அனைவருக்கும் வணக்கம். தகடூர் புத்தக பேரவை இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்ற நூல் உணர்வால் முடியும். இதை எழுதியவர் முனைவர் சோம வள்ளியப்பன் அவர்கள். இந்த நூலை அறிமுகம் செய்ய இருப்பவர் ஆசிரியர் திரு ஆ வேடியப்பன் அவர்கள். அறிமுகம் செய்ய இருக்கின்ற ஆசிரியர் வேடியப்பன் அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. விளையாட்டு பயிற்றுனர், சமூக செயல்பாடுகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர், போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி நூல்களை எழுதியுள்ளார். தன்னம்பிக்கை பேச்சாளர், உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தற்போது அரூரில் வசிக்கின்றார்.
இன்றைய நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரர் ஐயா பூங்குன்றன் அவர்களுக்கும், தளத்தில் பயணிக்கின்ற அனைத்து சான்றோர்களுக்கும் செந்தை ஆ வேடியப்பன் ஆகிய என் வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி எழுநூறு பணியாளர்களை உயிர் தப்ப வைத்திருக்கிறார் ரிஸ்கோலா. இதை போன்ற உணர்வுத்திறமான கருத்துக்களை, உணர்வுகளை, உணர்வு பொருந்திய செய்திகளை இந்த நூலில் ஆசிரியர் மிக தெளிவாக எடுத்து கூறியுள்ளார். இந்த உணர்வுகள் என்பது இருதிணைகளுக்கும் பொதுவானவை, உயர்திணை அக்ரணி என்று இல்லாமல். ஒருவருக்கு ஐக்கு இருந்தாலும் ஈக்கு இருந்தாலும் இரண்டும் சேர்கின்ற பொழுது மட்டும்தான் அவரால் எளிதாக வெற்றி பெற முடியும். இந்நூலை வாசிக்கும் போது ஐந்து பகுதி போலவே இருந்தது. என் வாழ்க்கையில் நடந்ததாகவே நான் கருதுகிறேன். இதை இதை இந்த இடத்தில் நடந்தது, இதை தவறிவிட்டோமோ, இப்படி செய்து விட்டோமே என்று என் எண்ணம் தோன்றியது. இந்த தருணத்தில் இது நடந்தது என்று நானே தவிர்த்திருக்கிறேன். நாம் செய்வது மட்டுமே சரி என நினைக்காமல் எதிர்த்தரத்தில் செய்பவர்களும் சரி, அந்த க உணர்வையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிரியர் கூறுகிறார். உண்மையில் படைப்பாளரை பாராட்டியே ஆக வேண்டும். ஒரு படைப்பு படைத்தவரை அந்த நூலில் படிக்கின்ற பொழுது அந்த உணர்ச்சிக்கு தள்ளுகிற ஒரு செய்தியை உருவாக்குகிறது இந்த நூல். இது சிறந்த நூலாக கருதுகிறேன். இந்நூல் அப்படி உள்ளது. இதனை அனைவரும் படிக்க வேண்டும். படித்தால் வாழ்வு வளம் பெறும். எனக்கு இந்நூலை அறிமுகப்படுத்த வாய்ப்பு கொடுத்த தகடூர் புத்தக
நன்றி ஐயா. அடுத்ததாக ஏற்புரை முனைவர் சோம வள்ளியப்பன் ஐயா அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர், நிதி ஆலோசகர், திறன் மேம்பாட்டு பயிற்சியாளர், பங்குச்சந்தை வர்த்தகம், பொருளாதாரம், உணர்வு மேலாண்மை, சுய முன்னேற்றம், நிர்வாகவியல், மனிதவள மேம்பாடு, நிதி நிர்வாகம் உள்ளிட்ட துறைகளில் பல புகழ்பெற்ற நூல்களை எழுதியவர். தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களில் தொடர்ந்து இயங்கி வருபவர். எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் வென்றவர். சொற்பொழிவுகள் மற்றும் பயிற்சி வகுப்புகள் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்களுடன் தொடர்ந்து உரையாடி வருவர் உரையாடி வருபவர். தமிழகம் போ போற்றக்கூடிய படைப்பாளர் ஐயா அவர்களை ஏற்புரை வழங்குமாறு தகடூர் புத்தக பேரவையின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற திரு தங்கமணி பூங்குன்றன் அவர்களே, என்னுடைய நூலை மிக சிறப்பாக திரு பூங்குன்றன் அவர்கள் கூறியது போல உணர்வு பூர்வமாக கால நேரம் பாராமல் கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டு சிறப்பாக பேசிய திரு உடற்பயிற்சி கல்வி ஆசிரியர் திரு வேடியப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தகடூர் புத்தக பேரவையினுடைய அன்பர்களே, பெங்களூரிலிருந்து இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர் திரு சித்தார்த்தன் சுந்தரம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் ஒரு முறை தருமபுரி புத்தக காட்சிக்கு வந்து பேசியிருக்கிறேன். திரு தங்கமணி அவர்களுடைய ஏற்பாடு. இன்று வேறு ஒருவரை பாராட்ட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றிருப்பதால் இன்று வர இயலாது என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். திரு தங்கமணி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. தர்மபுரியில் அன்று பேசிய பிறகு திரு செந்தில் அவர்களுடைய இல்லத்திலே எங்களுக்கு இரவு விருந்து கொடுத்தார்கள். அவர்களும் இன்று வேறு ஒரு மாநாட்டிற்கு போயிருப்பதால் கலந்து கொள்ள இயலவில்லை என்று கூறினார்கள். அவர்கள் இருவரையும் நான் இன்று ஆஹ் இல்லை என்பதை கவனிக்கிறேன். வருத்தமாக இருக்கிறது. ஆனால் வேறு முக்கியமான வேலைகளுக்காக போயிருக்கிறார்கள். இந்த அமைப்பு மிக சிறப்பாக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை கவனிக்கிறேன். எனக்கு திரு தங்கமணி மூலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது தகவல்கள். பல்வேறு புத்தகங்களை மக்களுக்கு மிக சிறப்பாக அறிமுகம் செய்கிறீர்கள். கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மாவட்டம். கல்வியால் உயர்ந்த பலர் இருக்கிற, கல்வியால் மட்டுமே உயர்ந்த பலர் இருக்கிற ஒரு நல்ல மாவட்டம். அதில் இந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு இன்று விமர்சனம் செய்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. இந்த புத்தகம் உணர்வால் முடியும். உணர்வால் முடியும் என்கிற புத்தகம் வந்து இட்லியாக இருங்கள் என்ற புத்தகத்தினுடைய வரிசையில் நாலாவது புத்தகம். முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் இட்லியாக இருங்கள் என்று ஒரு புத்தகம் எழுதினேன். அது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் குறித்த புத்தகம். அந்த புத்தகம் இன்றளவும் ஒரு அடிப்படையான புத்தகமாக பலராலும் விரும்பி படிக்கப்படுகிறது தவிர வாங்கி கொடுக்கப்படுகிற புத்தகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி நமக்கு கட்செவி வாட்ஸ்அப்பில் நல்ல செய்திகள் வந்தால், முக்கியமான செய்திகள் வந்தால் பிள்ளைகளுக்கும் நண்பர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அனுப்புவோமோ, அதுபோல தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு பலரும் வாங்கி கொடுக்கிற ஒரு புத்தகமாக இட்லியாக இருங்கள் இருப்பதை நான் பதிப்பகம் மூலமாகவும் நேரடியாக சென்று பேசுகிற பல்வேறு கூட்டங்களில் சந்திக்கிறவர்கள் மூலமாகவும் வருகிற மின்னஞ்சல்கள் மூலமாகவும் நான் தெரிந்து கொள்கிறேன். எனக்கு அந்த உணர்வு மேலாண்மை குறித்து தொடர்ந்து பல்வேறு சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. காரணம், நான் பல்வேறு நிறுவனங்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக என்னுடைய இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஒரு ப்ரொஃபஷனல் கேரியர் முடித்துவிட்டு பிஹெச்எல், பெப்சிகோ, வேர்ல்பூல் போன்ற நிறுவனங்களில் பணிபுரிந்தேன். அதற்கு பிறகு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களுக்கு பயிற்சிக்காக போகிறேன், கல்லூரிகளுக்கு பேச போகிறேன், மாணவர்களையும் ஆஹ் அதிகாரிகளையும் சந்திக்கிறேன், அவருடைய பிரச்சனைகளை பேசுகிறேன். இந்த உணர்வு என்பது மிக முக்கியமானது ஒரு காரணியாக வெற்றியை தீர்மானிக்கிற ஒன்றாக இருக்கிறது. இந்த புத்தகத்தில் இரண்டு விதமான விஷயங்களும் இருக்கின்றன. ஒன்று, உணர்வு மிகுந்தால் எப்படி கெடுத்து விடும் என்பது. மற்றொன்று, உணர்வை பயன்படுத்தி எப்படி பலரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது. அந்த தசரத் மன்சி என்பவருடைய கதை உணர்வை பயன்படுத்தி வெற்றி பெற்றவருடைய கதை. இன்னும் சொல்ல போனால், நாம் இன்று ஒரு சுதந்திர நாடாக இருப்பதற்கே கூட உணர்வு, ஒருவருடைய உணர்வு தான் காரணம் என்று சொல்லலாம். அந்த உணர்வு தென்னாப்பிரிக்காவில் ரயிலில் இருந்து கீழே தள்ளப்பட்ட போது அவருக்கு ஏற்பட்ட அவமானம் என்கிற உணர்வு, ஆஹ் ஏன் இப்படி நிகழ்கிறது என்கிற கோபம், அவற்றை அவர் சேமித்து வைத்துக் கொண்டார். பலரும் அவர்களுக்கு வருகிற உணர்வுகளை அந்தந்த சமயங்களில் சிதறடித்து அதை அங்கேயே காலி செய்து விடுகிறார்கள். செலவாகி போகிறது, வீணாகி போகிறது, போட்டுடைத்த குடம் போல. ஆனால் வேறு சிலர் அதை கொதிக்க வைக்கிற பானையாக அடுப்பின் மேல் ஏற்றி வைத்து மனதிற்குள் பூட்டி வைத்து அதிலிருந்து பலவற்றையும் வேக வைக்கிறார்கள். அப்படி வந்ததுதான் இந்த கருப்பினத்தவர் மீது, மாற்று இனத்தவர் மீது அதிகாரம் செலுத்துகிற வெள்ளை இனத்தை நாம் சரி செய்வோம் என்று காந்தி அத்தனை ஆண்டுகளுக்கு அவ்வளவு தன்னுடைய சொந்த வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றையும் கூட தியாகம் செய்துவிட்டு சொந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு அவர் உழைத்த உழைப்பு. அப்படியாக தங்களுக்கு இருக்கிற உணர்வுகளை, அவமானங்களை, கோபங்களை, ஆசைகளை எல்லாம் சேமித்து அவற்றை சரியாக ஆஹ் நெறிப்படுத்தி வெளிப்படுத்துபவர்கள் அதை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றி பெறுகிறார்கள். அப்படித்தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு அமைகிறது, உணர்வால் முடியும், உணர்வால் கெடும் என்பது பெரும்பாலருடைய ஒரு எண்ணம். அது தவறல்ல. அதுதான் அந்த கரும்பு வெட்டிய மாணவன் செய்தது. ஒரு சனப்பொழுதில் நம் உள்ளிருந்து குதிக்கிற ஒரு மிருகமாக வெளிவந்து அது நம்முடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். ஆனால் பலரும் அந்த மிருகத்தை பழக்கி அதை தங்களுக்கு அடிமையாக வைத்துக் கொண்டு வேலை செய்ய வைத்து அதன் மூலம் வெற்றியை பெறுகிறார்கள். பழக்கப்பட்ட குதிரைக்கும் பழகாத மிருகங்களுக்கும் இருக்கிற வேறுபாடு நமக்கு தெரியும், அது எவ்வளவு பயன் தரும் என்று. அப்படியாக மிக முக்கியமான உணர்வு என்கிற நம்முடைய கருவிகளில் ஒன்றை எப்படி கூறு செய்து சீர் செய்து நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நாம் பயன்படுத்தலாம் என்பதைத்தான் நான் தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களிலும் பார்க்கிறேன். இப்பொழுது நான் சமீபத்தில் யோசித்துக் கொண்டிருக்கிற கடந்த நான்கு ஐந்து நாட்களாக, ஒரு வாரம் பத்து நாட்களாக யோசித்துக் கொண்டிருப்பதும் அதேதான்.
ஒரு வெளிநாட்டிலிருந்து உள்ளே நுழைந்து தீவிரவாதிகள் இருபத்தாறு நபர்களை சுட்டுக் கொண்டு சென்ற பிறகு இறையாண்மை உள்ள ஒரு நாட்டிற்கு, வளர்ந்து வருகிற ஒரு நாட்டிற்கு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டிற்கு, இராணுவம் வைத்திருக்கிற நாட்டிற்கு, அணு ஆயுதம் வைத்திருக்கிற நாட்டிற்கு கோபம் வரும். கோபம் வந்தது. அடித்தவுடன் அந்த கரும்புக்காரன் வெட்டியதைப் போல உடனடியாக நாம் நம்முடைய விமானங்களை எதிரி நாட்டுக்குள் பறக்க விடவில்லை. சொல்ல போனால் இன்று வரை கூட எதிரி நாட்டுக்குள் விமானங்களை பறக்க விடவில்லை. ஆக அந்த கோபம் என்பதை பதினைந்து நாட்கள் திட்டமிட்டு எதிரிகளுடைய முகாமில் இருக்கிற இடங்களை தேர்வு செய்து அவற்றை துல்லிய தாக்குதல் மூலமாக நடத்தியது என்பது கூட நிச்சயமாக உணர்வை கட்டுப்படுத்தி வெற்றி பெறுவதுதான். நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஒருவன் தவறு செய்திருக்கிறான், அந்த தவறுக்கு நாம் திரும்ப செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை எப்படி மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்வது என்பதுதான் தீவிரவாத முகாம்களை அழிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அதை எடுத்துக்கொண்டு அந்த முதலடிக்கு எப்படியும் எவரிடமிருந்தும் கண்டனம் வராது என்பதையெல்லாம் யோசிப்பது. மிக தீவிரமான நேரங்களில் மிக நிதானமாக யோசிக்க முடியும், உணர்வின் மேல் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு. இப்படியாக ஒருவருடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், மனைவியோடு, குழந்தைகளோடு, பெற்றோரோடு, மாணவர்களோடு, சமுதாயத்தில், பேருந்தில், வழிபாட்டு இடங்களில், பொது இடங்களில், பொதுக்கூட்டங்களில் என்று நாம் சந்திக்கிற இடங்களில் எல்லாம் உரசிக்கொள்ளுகிற ஆபத்து இருக்கிறது. வண்டி நிறுத்துவதில் தகராறு ஏற்பட்டு வெட்டி கொண்டவர்கள் உண்டு. பக்கத்து வீட்டு வாசலுக்கும் இந்த வீட்டு வாசலுக்கும் முன்பெல்லாம் ஆஹ் கால்நடைகள் நகர்ந்து போய் பெரிய கலவரங்களை உண்டாக்கியது உண்டு. ஆக எப்பொழுதும் பற்றிக்கொள்ள தயாராக இருக்கிற பாஸ்பரஸ் நம்முடைய எல்லாருடைய தலைக்குள்ளும் அமர்ந்து கொண்டிருக்க, அவற்றை எப்படி நிதானமாக நாம் வேணும் நேரம் உரசி அடுப்பை பற்ற வைக்க பயன்படுத்துவது, விளக்கேற்ற பயன்படுத்துவது என்பது போல உணர்வை பயன்படுத்தலாம் என்பதுதான் என்னுடைய எல்லா புத்தகங்களுடைய சாரங்களும். அவற்றை சொல்லுகிற போது நடைமுறை உதாரணங்கள், நிகழ்ந்தவற்றை வைத்து சொல்லுகிற போது, உதாரணத்திற்கு கும்பகர்ணனையும் ஆஹ் விபீஷணனையும் சொன்ன போது ராமாயணம் தெரிந்தவர்களுக்கு அது சுலபமாக புரிந்துவிடும். இலக்கியம் படிப்பவர்களுக்கு ஜெயகாந்தனுடைய கதையை சொல்லி சொல்லுகிற பொழுது புரிந்துவிடும். இன்னும் தெரியாத விஷயங்களையும் நம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இரட்டை கோபுர தாக்குதலின் போது நிகழ்ந்த அந்த சம்பவத்தை எப்படி அந்த ரூர்கேலா அவ்வளவு நிதானமாக அவர் பெற்றிருந்த பயிற்சியை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு பேரை காப்பாற்றி விட்டு, ஆனால் அவரும் அந்த உணர்வு என்கிற ஒரு அடிப்படையில் மற்றவர் மீது இருக்கிற அன்பு என்கிற காரணத்தினால் கடைசியாக இவரிடம் தங்கிவிட்டார்களா என்று பார்க்க போய் அவருடைய இன்னுயிரை ஈந்தார். ஆக இப்படியாக உணர்வு சார்ந்த விஷயங்கள் மூலமாக, நிகழ்வுகள் மூலமாக, கதைகள் என்று கூறினார்கள் திரு வேடியப்பன். இவை கதைகள் அல்ல, பெரும்பாலும் நிகழ்வுகள், நிகழ்வுகள் மட்டுமல்ல சிந்தனைகள். ஆஹ் அவை இவற்றின் மூலமாக இவற்றை பகுதி பிரித்து சொல்லியிருக்கிறேன். இது நான்காம் பகுதி. மூன்றாம் பகுதி உன்னை அறிந்தால் என்று ஒரு பகுதி. அதற்கு முன்பு emotion intelligence two point O என்று ஒரு புத்தகம், அதுவும் விரிவான ஒரு புத்தகம். அது குறித்தும் நிறைய பெண் வாசகர்கள் பாராட்டி மகிழ்கிற ஒரு புத்தகம் அது. சமீபத்தில் வந்து ஒரு மின்னஞ்சல் கூட அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தொந்தரவு வந்த பொழுது ஒரு முடிவெடுக்க போகும்போது இந்த புத்தகத்தை நான் படித்தேன், நல்ல வேளையாக இது என் கண்ணில் பட்டது, பிரபஞ்சம் கொடுத்தது என்றெல்லாம் அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆக உணர்வுகள் ஆஹ் கொதிநிலை அடைந்தால் கவிழ்த்து விடும். உணர்வுகளை வைத்து நாம் வேறு சிலவற்றை கொதிக்க வைத்தால் அது உணவாகிவிடும். எப்படி உணவை உணர்வை வைத்து நாம் வாழ்வில் விருந்து எடுத்துக்கொள்வது, பெரிய விருப்பமானவற்றை பெற்றுக் கொள்வது என்பதெல்லாம் தான் இந்த புத்தகத்தில் இருக்கிற பல்வேறு விஷயங்கள். இதை மிக சிறப்பாக திரு வேடியப்பன் அவர்கள் அவர்கள் ஆஹ் உணர்வு வசப்பட்டார் என்று தான் நான் நினைப்பேன். அவர்கள் கொஞ்சம் கூடுதல் நேரம் எடுத்துக்கொண்டதாக எனக்கு கூட பட்டது. அதை திரு பூங்குன்றன் அவர்கள் சரியாக எடுத்து கூறினார்கள். ஆஹ் அதுவும் ஒரு உணர்வு தான். இந்த புத்தகத்தை நன்றாக சொல்ல வேண்டும் என்கிற உணர்வு, அதில் இருப்பது எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்கிற உணர்வு, அது போன்ற உணர்வுகள் நம்ம எல்லோருக்கும் நல்லதற்கும் வரும், கெட்டதற்கும் வரும். அவற்றை நான் ரசித்தேன், ஆஹ் அவற்றையும் நான் உணர்ந்தேன். இது தவிர ஆங்கிலத்துல you versus you, everything you need to know about emotional intelligence என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகம் ஐஎஸ்டிடியினுடைய பரிசு பெற்றது. ஆஹ் இவை எல்லாவற்றையும் இந்த உணர்வால் முடியும் புத்தகத்தில் ஆஹ் கடைசி பக்கத்தில் வரிசையாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று ஐந்தையும் போட்டிருக்கிறேன். மாணவர்கள் இதை படிப்பதற்கு வாய்ப்பு இருக்காது, ஆனால் ஆசிரியர்கள் இவற்றை படிக்கலாம். இவற்றில் நான் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐந்து என்று நினைக்கிறேன். அறுபத்தி ஐந்து கட்டுரைகளாக தனித்தனி செய்திகளாக இருப்பதை ஒவ்வொரு நாளும் வகுப்பில் எடுத்து தனியாக சொல்லலாம்.
எழுபத்தி
ஒரு சம்பவத்தோடு இது இருக்கிற காரணத்தினால் சொல்வதற்கு சுலபமாக இருக்கும். அந்த விதத்தில் நான் இதை ஒரு பிராக்டிக்கல் புத்தகமாக எழுத வேண்டும் என்றுதான் நினைத்தேன். எனக்கு நான் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன், இப்பயும் எழுதி கொண்டிருக்கிறேன். நான் எழுதிய சில புத்தகங்களில் எனக்கு ஒரு நிறைவை பெறுகிற புத்தகங்கள் ஒன்று என்எல்பி எதிலும் பெருவெற்றி பெற, emotion intelligence two point O, அந்த வரிசையில் ஆஹ் இந்த புத்தகம் உணர்வால் முடியும் எனக்கு என்ன அளவில் ஒரு எழுத்தாளனாக நான் விரும்பியதை கொடுத்ததாக நினைக்கிற ஒரு புத்தகமா நினைக்கிறேன்.
உணர்வு.
இதற்கு நான் கிழக்கு பதிப்பகத்திற்கும் அங்கே பொறுப்பில் இருக்கிற வைதேகி என்கிற மேடம், நான் எத்தனை முறை திருத்தினாலும் வரிசை மாற்றினாலும் படங்கள் கொடுத்தாலும் என்ன செய்தாலும் அதற்கெல்லாம் அனுமதிக்கிற ஒரு பதிப்பகமாக கிழக்கு மாறி இருக்கிறது. அந்த விதத்தில் நான் நினைத்த விதமாக அந்த புத்தகத்தை கொண்டு வர முடிகிறது. அந்த இந்த நேரத்தில் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கும் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இந்த உணர்வால் முடியும் என்ற இந்த புத்தகத்தினுடைய ஒரு தாக்கம், நீங்க சொன்ன மாதிரி ஆசிரியர்கள் படிப்பதன் மூலமாக மாணவர்களுக்கு இது சென்று சேரும் என்ற தகவலையும் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர்கள். கட்டாயம் தகடூர் புத்தக பேரவையின் வாசகர்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தகமாக இது அமையும். கட்டாயம் இதை நாங்கள் எல்லோரிடமும் கொண்டு செல்வோம் புத்தக திருவிழாவின் மூலமாக என்று உறுதியும் கூறுகிறோம்.
அடுத்ததாக கேள்வி நேரம், உரையாடல் நேரம். கேள்வி கேட்க விரும்புபவர்கள் அன்மியூட் செய்து கொண்டு ஐயாவிடம் உங்களுக்கு தேவையான கருத்துக்களை பெறவும். யாராவது இருந்தா அன்மியூட் பண்ணிட்டு கேள்வி. ஐயா வேடியப்பன் ஐயா, நீங்க ஏதாவது கேட்குறீங்களா?
ஆ கேட்க ஆ கேட்க ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா வணக்கம் ஐயா. புத்தகம் படித்தீங்க, சிறப்பா இருந்தது. ஆஹ் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தை பதினாறு பக்கங்களா சுருக்கி நான் அதை எடுத்தேன். நான் முழுமையா என்னால சொல்ல முடியல, அவசரப்பட நல்லா பண்ண முடியலைங்க. அதுல கலைச்சொற்கள் நிறைய பய
நல்ல வேளை நீங்க இதை சுருக்குனீங்க, இல்லைன்னா நம்ம விடிய விடிய இதை தான் செய்து கொண்டிருப்போம்.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குதுங்க ஐயா. என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே இருக்க மாதிரி இருக்குங்கய்யா. முதல் முறையா பாத்ரூம்ல உட்காந்தும் படிச்சேன் இந்த புத்தகத்தை. ஆஹ் நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேங்க. அந்த அதுக்கான நேரத்தை விட்டுட்டு பத்து நாளா நான் இதே எடுத்து சுருக்கி எந்த இதெல்லாம் கொடுக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்துல அழகா பண்ணி கொடுத்துறீங்க. இதுல நிறைய கலைச்சொற்கள் இருக்குதுங்க. அந்த கலைச்சொற்களை தமிழ் மீனிங்ல கடைசி பக்கத்துல கொடுத்தா கொஞ்சம் படிப்பதற்கு எளிமையாக இருக்கும் மற்றவர்களுக்கு அப்படின்ற மாதிரி என்னுடைய தகவல். நிறைய நிறைய கலைச்சொற்கள் இருக்கு.
சரி,
அது அதெல்லாம் வந்து கடைசி பக்கத்துல கொடுத்தீங்கன்னா ஒரு எளிமையா இருக்கும்ன்ற மாதிரி.
செய்யலாம்.
ஆ அது நல்லா இருக்குங்க
குறிச்சி. நன்றி.
ஐயா. நன்றிங்க நன்றிங்க.
ஐயா வணக்கம். ஆ என் பேர் சித்ரா. ஆ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வீடியோ கேம் நிறைய ஆடுறாங்க. அதனால இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் எப்படி இம்பாக்ட் ஆகும்? ஏன்னா எப்படியும் அவங்ககிட்ட போய் சொன்னாலுமே கூட அவங்க கேட்க போறதில்ல. ஸோ என்ன ஆல்டர்னேட்டிவ் அதுக்கு அப்படிங்கிறதுக்கு சஜஷன் சொல்ல முடியுமா?
அதாவது ரெண்டு கேள்வி இருக்குங்க. ஒண்ணு, தொடர்ந்து வீடியோ கேம்ஸ் பாக்குறதுனால என்ன ஏற்படக்கூடும். ரெண்டாவது வந்து அவர்களை செய்யாம இருக்க வைக்க முடியலையே, என்ன செய்யலாம்ங்கிறது. அஹ் முதல்ல வந்து தொடர்ந்து அதை பார்க்கிற பொழுது அவர்கள் என்ன கண்டென்ட் பார்க்கறாங்கிறத பொறுத்து அவருடைய மனநிலை மாறிடும். இப்போ பெரும்பாலான விஷயங்களை வந்து ஆஹ் நாம தவிர்க்க முடியாது. இன்றைக்கு வந்து குழந்தைகள் வீடியோ பார்ப்பதை சின்ன வயசுல சாப்பாடு ஊட்டுறதுல இருந்தே அதை இல்லைன்னா யார் யாரெல்லாம் வேண்டாம் என்று சொல்லுகிறோமோ அவர்கள் வீடுகளிலே அதுதான் நடக்குது. நான் சொல்லி கொண்டிருந்தேன் ரயில்ல. இப்ப நான் எங்க குடும்பத்துல இருக்க ஒரு குழந்தைக்கும் கடைசியில வேற வழி இல்லாம அந்த தாய் அதை செய்யறதை நானும் வேற வழி இல்லாம பார்த்து கொண்டிருக்கிறேன். வேற இல்லைன்னா நடக்கலைங்கிற மாதிரி ஆயிடுது. அப்ப அவங்க எதை பார்க்கலாம் என்பதுல நாம கட்டுப்பாடுகள் கொண்டு வர முடியும். ஆஹ் அதை எந்த தூர தொலைவிலிருந்து பார்க்கலாம் என்பது, டிவியில வச்சு தூரத்துல இருந்து பார்ப்பது வேறு, கையில கைபேசி வைத்துக் கொண்டு அருகில வைத்துக் கொண்டு பார்ப்பது வேறு. ரெண்டுக்குமான உடல் ரீதியான தாக்கம் வேறுபடும். மன ரீதியா அவங்க பார்க்கிற கண்டென்ட்ல குழந்தைகள் பார்க்க வேண்டியது கார்ட்டூன், அந்த மாதிரி விஷயங்கள் என்கிற போது அதுல ஒன்றும் தவறு இல்லை. அது அவர்கள் பார்க்கலாம். அவர்களை மட்டும் நம்ம தனித்துவமா வளர்க்க முடியாது. அவர்கள் நாளை சந்திக்க போகிற உலகத்துல எப்படிப்பட்ட மனிதர்கள் வருவார்களோ அது தொடர்பே இல்லாத ஒரு மனிதனை நாம வீட்டுல உருவாக்கினா அதுவும் ஆபத்தாக மாறிவிடும். அதனால அதுல எனக்கு நான் இதுல ஒரு பெரிய விற்பனன் இல்லை, நான் சொல்வது முடிவான முடிவு இல்லை, எனக்கு தோன்றுவதை நான் சொல்லுகிறேன். ஸோ அந்த விதத்துல அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து கம்ப்ளீட்டா ஒரு வித்தியாசமான பிள்ளையை உருவாக்கி கொண்டு போய் விட்டா அது சமாளிக்க தெரியாம மாட்டிக்கொள்ளும். அவருடைய உலகம் இப்படித்தான் இருக்க போகிறது. அதுல நம்ம அவர்களுக்கு நீதி, நெறி, மாறல், அதுல இருக்கிற நல்லது கெட்டது ஆபத்துகள் சொல்லலாம். அதுக்கப்புறம் இதை கொடுக்குற போது இந்த கண்டிஷனல் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவோம். நீ படித்து முடித்து விட்டால் இவ்வளவு நேரம் நீ எடுத்துக்கொள்ளலாம், சாப்பிட்டு முடித்த பிறகு நீ இவ்வளவு நேரம் பார்த்து கொள்ளலாம், பார்க்கத்தானே விரும்புகிறாய் என்பது போல கண்டிஷனல் பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸா அதை கொடுத்து அதை வெகுமதியாக கொடுக்கலாம். அது வந்து இலவசமா கிடைச்சிக்கிட்டு இருக்கிறத விட எதையாவது ஒன்று சாதித்தால் அது கிடைக்குங்கிற மாதிரி ஆஹ் பெரிய போன் வாங்கி கொடுக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம் என்று இப்போதைக்கு தோன்றுகிறது. நான் அது ரொம்ப சிந்திச்சு சொல்ல கிடைக்கிறத சொல்றேன். ஆஹ் ரெண்டாவது வந்து நாம எவ்வளவுக்கு எவ்வளவு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறோமோ, நான் தற்செயலாக தமிழ் இயலன் ஐயாவுடைய கவிதை ஆஹ் புத்தக வெளியீட்டு விழாக்கு என்ன அழைச்சிருந்தாரு திறனாய்வுக்கு. நான் போயிருந்தேன். அங்க போன போது நான் பேசுற போது, நான் கூட பள்ளியில படிக்கிற போது கல்லூரியில படிக்கிற போது கவிதைகள் எழுதியிருக்கேன், நீங்க அதை கூட வெளியில கொண்டு வரணும்னு அவர் சொன்னாரு. ஆஹ் எனக்கு சரி எடுத்து பார்ப்பேன், ஏன்னா அந்த பழசெல்லாம் நான் வச்சிருக்கேன், முப்பது நாற்பது வருஷமா எழுதுனது. அதுல பல கவிதைகள் நல்லா இருப்பது போலவே எனக்கு தெரியுது, சுவாரஸ்யமா இருப்பது போல இருக்கிறது. நான் பெரிய கவிஞன் இல்லை, ஆனா அந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என் எண்ண ஓட்டம் எப்படி இருந்தது, நான் எவற்றை ரசித்து இருக்கிறேன் என்பதெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. அதை நான் என்னுடைய மகனிடம் காமிச்ச போது அவனுக்கும் கவிதை எழுதணும் என்று ஆசை வருகிறது போல இருக்கிறது. அதனால மொத்தத்துல மனது வந்து இயங்குவது ஒரு சாதிக்க, எதையாவது செய்ய, அதுல இருந்து ஒரு வாய்ப்பை பெறுவதற்கு அது வந்து சரியா உருவாக்கி கொடுக்கப்பட்டா அதை பற்றி கொள்ளும். அதனால எழுதுதல், வரைதல், விளையாடுதல், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சுவாரஸ்யப்படுத்தப்படுத்த மக்கள் வந்து பிள்ளைகள் அதற்குள்ளார வந்துருவாங்க. அங்க எந்த சூழல்ல இருக்காங்களோ அதுல வெற்றி பெற விரும்புவாங்க. அதனால நம்ம சூழலை கூட மாற்றி அமைக்கலாம். வெறுமனே சைக்கிள் எடுத்துக்கிட்டு, அவர் சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஐம்பது பைசா கொடுத்துட்டு ஒரு வேலையும் இல்லாம சைக்கிளை ஓட்டியே நாங்கள் எல்லாம் மைதானத்துல சுத்தி இருப்போம் சின்ன பிள்ளைகள். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பொழுதுபோக்காக இருந்தது. அப்போ எனர்ஜி எதுலையா செலவு செய்யணும், மைண்ட் எதுலையாவது செலுத்தணும். அதற்கு சுவாரஸ்யமான ஒன்று கிடைத்தால் மைண்ட் அதை பற்றி கொள்ளும். எதுவும் இல்லாத போது தன்னால் வந்து விழுகிறவற்றை மக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால நாம கொஞ்சம் முனைந்து சென்டர்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம். நான் சென்னையில அந்த மாதிரி சென்டர்ஸ் இருந்து பார்த்தேன். அந்த இடத்துக்கு போய் நாம ரெண்டு மணி நேரத்துக்கு வாடகைக்கு பணம் கொடுத்துட்டா அங்க பல மைண்ட் கேம்ஸ் இருக்கு, எல்லா பிள்ளைகளும் அங்க வந்து விளையாடுறாங்க. நான் எங்க வீட்டுல இருக்க குழந்தையை கூட்டிட்டு போனபோது சும்மா இருக்கணுமேன்னு நான் கேட்டேன். அப்ப என்கிட்ட ஒரு அட்டையை கொடுத்து பெயிண்ட் டப்பாவெல்லாம் கொடுத்து, நீங்க வரையறதுன்னா நீங்க வரைங்க, நீங்க எடுத்துட்டு போங்க, இது ஒரு அட்டை இருநூறு ரூபாய்ன்னு. நான் அந்த இருநூறு ரூபாய்க்கு அந்த நேரத்தை வீணாக்காம அங்க உட்காந்து நான் ஒரு புலி படம் வரைஞ்சேன். நான் அதை வந்து வண்ணம் படுத்துனேன். அந்த ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா நான் வீட்டுல உட்காந்து ஓடிடியில படம் பார்த்துருக்க கூடும், புத்தகம் எழுதவில்லை என்றால். அதனால சூழ்நிலையை மாற்றி உருவாக்கி விடலாம். இந்த உலகத்திற்கு ஒவ்வாத விதமாக பிள்ளைகளை வளர்ப்பதும் ஒரு ஆபத்து. இது ரெண்டும் ஒரு my two cents. Thank you.
நன்றிங்க, நன்றி.
நன்றி ஐயா.
சார் வேற யாராவது இருக்கீங்களா?
ஐயா, ஆ ஐயா நான் பேசுறது கேக்குதுங்களா?
ஓகே,
நான் சிவசக்தி,
ஆ கே கேக்குதுங்க, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஆ, கோவையில இருந்து பேசுறேன். வணக்கம். ஆ, வணக்கம் ஐயா. ஆ, ஐயா, என்கிட்ட ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இப்போ சமூக அஹ் சமூகத்துல வந்து தொடர்ந்து இந்த புறக்கணிப்புகள் அஹ், மக்களிடையே ஒரு பரவலா இருந்துட்டே இருக்கு.
ஐயா நீங்க இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசணும் ஐயா, எனக்கு
அதாவது ஓ இப்ப கேக்குதுங்களா?
ஆஹ் இப்ப கேக்குது.
ஆஹ் ஐயா, சமூகத்துல தொடர்ந்து அந்த புறக்கணிப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது மக்களிடையே வந்து எதையும் ஆஹ், பாராமல் எதையும் ஆஹ், இது அதாவது பொய்கள் வந்து பல வகையில வந்து பல ரூபத்துல அவங்க வந்து அடைஞ்சாலும் அதை பத்தி பெரிய அளவுல கவலைப்படாமலும், அது அவங்க பொய்ன்னு தெரிஞ்சே சொல்லியுமே அந்த பொய்யையும் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுமே வந்து மக்கள் வந்து பல விதத்துல ஆஹ் இந்த இத நம்பிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எந்த உணர்வு நிலையில இருந்து அடிப்படையா ஒரு மனிதன் கிட்ட இருந்து வெளிப்படுது? தொடர்ந்து இந்த புறப்ப புறக்கணிப்புகள் அஹ், இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? மனதளவுல மனிதன் மாறிவிட்டானா, இல்ல எப்படி இந்த உணர்வு அஹ், உணர்வு என்பது எல்லாருக்கும் ஒரே விதமான உணர்வு என்பதுதான் அடிப்படையான ஒரு கருத்து என்பதுதான் இருந்து எப்படி இது அஹ், நடக்கிறது? அஹ், தெரிஞ்சும் தெரியாம இருக்காங்களா, இல்ல என்ன அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேங்க ஐயா.
ஆஹ் உங்க கேள்விக்கு நிச்சயம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு கேள்வி முழுக்க சரியா வந்து சேரலை.
நிறைய எக்கோ
ஆஹ் எக்கோவா அல்லது அதுவா என்ன, சமூகத்துல நிறைய புறக்கணிக்கிறாங்களா, மற்றவங்களை புறக்கணிக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சே செய்யறாங்களா, அது என்ன உணர்வு, இதுதான் கேள்வியா?
புற புறக்கணிக்க
ஆமாங்க ஐயா. இது எந்த உணர்வு நிலையில இருந்து
யார புறக்கணிக்கிறாங்க நீங்க?
இப்போ ஒரு அரசியல் ஒரு ஒரு சாதாரணமா அவங்க தெரிஞ்சே பொய்ய சொல்றாங்க ஐயா.
ஆமா.
ஆஹ் இவன் அந்த பொய்கள் தெரிஞ்சுன்னே மக்கள் அது அது வந்து எதையுமே எந்த எதிர்ப்புமின்றி அதை வந்து எடுத்து செய்யறாங்க, அது அது பின் போறாங்க ஐயா.
ஆமா.
இது வந்து அடிப்படையில எப்படி ஒரு இந்த பிறழ்வு ஏற்படுது?
ம், கரெக்ட். சரி, எனக்கு எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. நான் எனக்கு இதுல இருக்கிற ஒரு கருத்தை நான் சொல்றேன்.
ஆஹ்
உங்களுக்கு முழுக்க பொருத்தமான பதிலான்னு தெரியல, ஆனா கிட்டத்தட்ட நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க கேட்கறத.
ஆஹ் ஆஹ் சரிங்க.
உங்க பெரும்பாலும் உங்க சமூக அக்கறை, உங்களுடைய ஆதங்கத்தை நீங்க வெளிப்படுத்துறீங்க கேள்வி போல.
ஆம், உண்மைங்க ஐயா.
இதற்கு நான் தான் பதில் சொல்லணுங்கிறது இல்லை, பட் நானும் சொல்றேன் நீங்க கேட்டுட்டதுனால. இது வந்து இந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமிங் நம்மளுடைய இந்த படிப்பு ஒண்ணு இருக்கு, என்எல்பி.
ம்.
அதுல வந்து மன அமைப்பு, சிந்தனைகள், அதை பற்றி எல்லாம் நிறைய பேசுறோம். நான் கூட வந்து மாஸ்டர் பிராக்டிஷனர் அதுல ஒரு கோர்ஸ் பண்ணேன், பிராக்டிஷனர் பண்ணி மாஸ்டர் பிராக்டிஷனர் பண்ணேன். அதை பற்றி புத்தகம் வந்து எதிலும் பெரு வெற்றி என்எல்பின்னு ஒரு புத்தகம் நான் எழுதியிருக்கேன். அதுல சொல்ற விஷயம் வந்து என்னன்னா, ஆஹ் நம்ம மனது வந்து முதல்ல ஏதாவது ஒரு விஷயத்த போய் நமக்கு யாரோ ஒருத்தவங்க ஒட்ட வச்சிடுறாங்க. ஒரு அரசியல் சார்போ, சமூக சார்போ, அல்லது உணவு சார்போ, அல்லது எதையோ ஒண்ணு நமக்கு எப்படியோ ஒண்ணே நம்மளே புடிச்சுக்கிறோம், இல்லை யாராவது நமக்கு கொடுத்துட்றாங்க. சின்ன பிள்ளையா இருக்கையில புத்தகங்கள் மூலமாகவோ திரைப்படங்கள் மூலமாகவோ ஏதோ ஒண்ணு ஆழமா பதிஞ்சிருச்சுன்னா இந்த மனசு வந்து அந்த அதை சுத்தி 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 கிடைக்கிற ஆதாரங்களை எல்லாம் அதை நிரூபிக்கிறதுக்கே வாழ்க்கை முழுக்க தேடி எடுத்துக்கிட்டு வருது. அது அதுக்கு எதிரான எல்லா விஷயத்தையும் அது வந்து சுத்தமா புறந்தள்ளிடுது, கண்டுக்காம விட்டுடுது. அது உண்மையா இருந்தா கூட அதுக்கு உண்மைன்னு தெரியாது. இப்ப அதனாலதான் நமக்கு வந்து எந்த விஷயத்த பார்க்கிற பொழுதும் ரெண்டு நேர் எதிரான கருத்துக்கள், ரெண்டு பேரும் தப்பு கிடையாது, ரெண்டு பேரும் ஆழமா அதான் ரைட்டுன்னு நம்புறாங்க. அவங்க நடிக்கல, எதை சொன்னாலும் அவங்களால அதுல இருந்து அவங்களுக்கு சிந்தனைக்கு ஒத்து வர்ற ஒண்ணு எடுக்க முடியுது. இது எல்லாமே வந்து மூளையினுடைய ஒரு அமைப்புன்னு சொல்றாங்க. இது வந்து ரெட்டிகுலார் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு, ஆர்ஏஎஸ் ஒண்ணு இருக்கு, ராஸ் அப்படின்னு சொல்றோம். அது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை நம்மளால உடனடியா சமாளிக்க முடியாது, நம்மளால அதை ப்ராசஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால இயற்கை கொடுத்துருக்கிற அமைப்பு வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஏரியா, நம்ம வேல்யூஸோட ஒத்து வர்றது, நமக்கு பிடிச்சமான விஷயங்களை மட்டும் அது ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நமக்கு கொண்டாந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. மிச்சம் எல்லாத்தையும் வெயிட், இப்ப வேணாம், பாஸ் பிஸியா இருக்காரு, நான் உன்னை உள்ள அனுப்ப மாட்டேன்ற அட்டெண்டர் மாதிரி வரக்கூடிய உண்மை தகவலை வெளியில வச்சு அதை அனுப்பிச்சிருது, நம்ம கவனத்துக்கே கொண்டு வர்றது இல்லை. அது மாதிரி தான் வந்து சிலர் ஆஹ் எது எல்லாத்துலயும் அவங்க கட்சி ரைட்டும்பாங்க, எதிர்கட்சி தப்பும்பாங்க. ஆஹ் அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்காங்க, ரெண்டு சமூகத்திலையும் இருக்காங்க. ரெண்டு நியூட்ரலா இருந்து பாக்குறதுங்கிறது ஒரு பழக்கம். அது வந்து நமக்கு எதுல எல்லாம் சார்பு நிலையிலயோ அங்கெல்லாம் நம்ம நியூட்ரலா இருப்போம். மூணாவது மனுஷனா நம்மளால பார்க்க முடியுது. நமக்கு ஒரு சார்பு இருக்கிற போது இப்ப பெண்ணியவாதிகள்னு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஆள் சாதாரணமா ஒரு மேடையில பேசுவாரு, அங்க யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீங்க எப்படி இது ஆண்களை உதாரணம் சொல்லி சொல்லலாம், இது உங்க மனசுக்குள்ளாரே ஒரு வக்கரம் இருக்குமா, அதனால பயந்துருவாரு, ஐயோ நான் அப்படிலாம் நினைச்சு சொல்லலைங்க, சாதாரணமா சொன்னேன் பாரு. ஆனா அவங்க எது பேசினாலும் இந்த பெண்ணியவாதி இன்னும் அந்த சார்பு இருக்கிறவங்களுக்கு அது பெண்ணுக்கு எதிரா தெரியும். அந்த மாதிரி இது மாதிரி வந்து நமக்கு தலைக்குள்ளார ஒரு நமக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சுக்கிட்டு தொந்தரவு பண்ற ஒரு ஏற்பாடு இருக்கு. இதுதான் என்னால இந்த உடனடியாக இந்த குறைந்த நேரத்துல நான் புரிந்து கொண்ட அளவுல உங்களுக்கு சொல்ல முடியுது ஐயா.
நன்றிங்கய்யா.
நன்றி. ஆஹ் இது கிட்டத்தட்ட இந்த நூல் ஒரு உளவியல் ரீதியிலான தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல். ஒரு பள்ளி ஆசிரியராக என்னென்ன சிக்கல்கள் எல்லாம் இந்த மாணவர்களை சந்திக்கும் போதோ அல்லது தினசரி ஒரு வருடம் முழுவதும் அந்த மாணவர்களோடு பழகும் போதும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆசிரியர்களும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஒரு சிறப்பான ஏற்புரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இந்த வாரம் போலவே அடுத்த வாரமும் அனைவரும் இணைந்திருங்கள் என்று கூறி இன்றைய நிகழ்வு இத்தோடு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி.